களத்திலே இல்லாத கட்சி பாஸ் நீங்க எல்லாம் களத்திலே இல்ல பாஸ் இந்த களத்துக்கு வராம ஜல்லிக்கட்டு களத்துல மூஞ்ச மூடிக்கிட்டு கொள்ள கூட்ட தலைவர் மாதிரி வந்துட்டு போறவன் சொல்ற நம்மள களத்துல இல்லங்கிறா பாசு நீ எந்த எந்த களத்துல பாஸ் நீங்க நிக்கிறீங்க நாங்க களத்துல இல்ல பாசு ஆடியோ லான்ச்ல நிக்கிறோம் அவர்கள் நம்மளை கேள்வி கேட்கிறான் அதிமுக மட்டும் எங்க ரொம்ப அடிக்க மாட்டாருங்க திமுக அடிக்கிறாரு தாவேக்க அடிக்கிறாரு எல்லாத்தையும் அடிக்கிறா பிஜேபி கூட அடிக்கிறாப்ல ஆனா அதிமுக ரொம்ப அடிக்கிறது இல்லையா எங்க அண்ணன் ஒரு நல்ல பழக்கம் இருக்கு தாய் இல்ல பிள்ளைகளை அவர் அடிக்கிறது கிடையாது நீ உமி கொண்டு வா நான் அவள் கொண்டு வரேன் ஊதி ஊதி திரும்புங்கிற கதையெல்லாம் நாங்க போய் கேள்விப்பட்டோம் இது எவனாவது ஆடி காத்துல அவள் பாவண்டு போய் சொல்லு எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் ஆக்கிறதுக்கோ ஸ்டாலின முதலமைச்சர் ஆக்கிறதுக்கோ வேற யாரையும் முதலமைச்சர் ஆக்க நாங்க வரல பிரபாகர் என்ற அந்த தலைவன் கண்ட கனவை தமிழ் நிலத்தில் சாத்தியப்படுத்த வந்திருக்கிறோம் இவங்க எல்லாம் சேர்ந்துக்கிட்டு சீமான்ட்ட வத்தி வச்சு விட்டுறாங்க சீமான்ட்ட போட்டு விட்டு விட்டுறாங்க இவங்க காருக்குள்ள சொகுசா பயணிக்கிறாங்க அந்த காருக்குள்ள ஏறி பயணிச்சாதான்யா தெரியும் உங்களுக்கு யாராவது டைஸ் செய்து ஒரு ரெண்டு நாள் டிராவல் பண்ணி பாருங்க யாராவது தயார் அந்த பாக்கியராசன் ராசன் உட்கார்ப்பாப்ல அது பாடி மெது அடைஞ்சிட்டிருக்கு அவள செத்து ரொம்ப நாள் ஆச்சு அது பாடி தான் பாயிட்டிருக்கு ஹிமாயின் ஆல்ரெடி கூட ஆயிட்டப்பல நான் கொஞ்சம் உயிர் ஒட்டிக்கிட்டு இருக்கேன் எனக்கு பெர்ஃபெக்ஷன் டு த கோர் ஏப்பா இத பண்ணலியா அத பண்ணலியா இத பண்ணலியா நைட்லாம் 11:00 மணிக்கு மேல ஆன்லைன்ல இருந்தாலா ஆஃப் பண்ணி வச்சிரறேன் 12 மணிக்கு அண்ணங்க உடாரு பயணம் இருக்கு யாராலையும் அண்ணன் சீமானை இயக்க முடியாது அவரை இயக்கிற ஒரே ஒரு ஆள் அவரை இயக்கிற ஒரே ஒரு ஆள் அவர்தான் அவர் கட்டுப்படுகிற அவர் பேச்சை கேட்கிற அவர் கொஞ்சம் குறைந்தபட்சம் பயப்படுகிற ஒரு ஆள் அவருக்கு மட்டும்தான் அவருக்காக தான் அவர் இயங்குறாரு அவருக்காக இவருக்காகவும் சேர்த்து நாம இயங்குறமே ஒளிய நம்ம யாராலையும் அவர் திரைப்படத்தில் மட்டும் இயக்குநர் கிடையாது தமிழ் தேசிய இனத்திற்கான இயக்குநர் காரைக்குடிய அது தலைகீழே புரண்டு உருண்டு வெடிச்சு செத்தாது காரைக்குடி தொகுதி அது காரைக்குடி மட்டும் கிடையாது காரைக்குடி சிவகங்கை திருப்பத்தூர் மானாமதுரை எல்லாமே அதான எல்லா தொகுதியிலையும் நம்முடைய வெற்றியை உறுதிப்படுத்துவோம்

ஒரு பக்கம் யாரா யாராவது நம்மிடம் கூட்டணிக்கு வருவார்களா என்று ஒரு கட்சி ஒரு குறிப்பு யாராவது நம்மளை கூட்டணிக்கு அழைப்பார்களா என்று இன்னொரு தரப்பு யாராவது கூட்டணிக்கு வருவார்களா என்று ஒரு தரப்பு யாராவது கூட்டணிக்கு அழைப்பார்களா என்று ஒரு தரப்பு யாரோரும் கூட்டணி இல்லை என்று ஒரே தரப்பு அது நாம் தமிழர் தரப்பு எனக்கு அண்ணன் சீமானவர்கள பிடித்தது ஒன்னே ஒண்ணுதான் ரெண்டாயிரத்தி பத்து வேலூர் சிறையில ஒரு அஞ்சு பேர் அண்ணன் சீமான பார்க்க போயிருந்தோம் அப்போ எங்களை யாருக்குமே அவருக்கு தெரியாது நான் துரைமுருகன் அப்படிலாம் தெரியாது அவருக்கு அப்போ அஞ்சு பேர்ட்டுமே பேசுறாரு இந்த பக்கம் பேரறிவாளன் இந்த பக்கம் அண்ணன் ராபர்ட் பயாசு நடுவுல அண்ணன் உட்கார்ந்துருக்காரு ரெண்டு பேரும் வெள்ள அந்த வெள்ளச்சட்டை போட்டிருக்காங்க தண்டனை சிறைவாசினால அண்ணன் ஒரு சாதாரணமா ஒரு டி சர்ட்டை போட்டு உட்காந்து பேசுறாரு எனக்கு இந்த நாட்டோட முதலமைச்சர் ஆகணும் அப்படிங்கிற பெரிய கனவு எல்லாம் ஒண்ணு இல்லப்பா ஒரு மாவட்டத்துக்கு மது அருந்தாத புகை பிடிக்காத ஒரு நூறு பேர் இருந்தா போதும் இந்த நாட்டுல மிகப்பெரிய மாற்றத்தை நான் உருவாக்குவேன் நான் ஒன்னே ஒண்ணு உங்களுக்கு எல்லாம் உறுதி அளிக்கிறேன்டா நான் வரதுக்கு ஆறு மாசம் ஆகலாம் பத்து மாசம் ஆகலாம் ஆனா உன்னுடைய உங்களுடைய அண்ணன் ஒருபோதும் தேசிய கட்சியோட திராவிடக் கட்சியோட கூட்டணி வைக்க மாட்டேன் உங்களை அடங்கமானம் வைக்க மாட்டேன் வேலை செய்யடா போங்கடா அப்படின்னு அனுப்பிச்சேன் அந்த சிறைக்குள்ளே இருந்து பேசி அந்த வார்த்தையை இன்றைக்கு வரைக்கும் காப்பாற்றுகிற ஒரு தலைவன் நான் அண்ணன் செந்தவனன் சீமான் அன்றைக்கி ஒரு மாவட்டத்துக்கு நூறு தான் கேட்டாரு இன்னைக்கு மாவட்டத்துக்கு பத்தாயிரத்துக்கும் மேற்பட உறுப்பினர்கள் வந்திருக்கிறான் களத்தில் இல்லாத கட்சி பாஸ் நீ எல்லாம் களத்தில் இல்லை பாஸ் இரு இரு தமிழ்நாட்டு அரசியல் களத்தில் மட்டுமல்ல தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி இருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இந்த தூய்மை பணியாளர் போராட்டம் வரைக்கும் எல்லா களத்திலும் ஒரே தலைவன் நம்முடைய அண்ணன் சென்றவர் சீமான் மட்டும்தான் அணு உலையா அங்கே அவர் நிற்பார் செல்லை போராட்டமா அங்கே அவர் நிற்பார் மீத்தேன் திட்டமா அங்கே அவர் நிற்பார் ஹைட்ரோ கார்பன் கதிராமங்கலமா அங்கே அவர் நிற்பார் எட்டு வழிச்சாலையா சாகர் மாலாவா பாரத் மாலாவா தூய்மை பணியாளர் போராட்டமா நீத்தேர்வா ஆசிரியர் பிரச்சனையா செவிலியர் போராட்டமா எல்லா களத்திலும் நிற்கிற ஒரே தலைவன் மன்னன் சீமான் இந்த எந்த களத்துக்கும் வராம ஜல்லிக்கட்டு களத்துல மூஞ்ச மூடிக்கிட்டு கொல்லக்கூட்ட தலைவர் மாதிரி வந்துட்டு போறவன் தான் சொல்ற நம்மள களத்தில் இல்லைங்கிறான் பாசி நீ எந்த எந்த பாசீங்க நாங்க இப்படி ஒரு பொதுக்குழுவை தமிழ்நாட்டில் ஒரு அரசியல் கட்சி நடத்திட்டா நாம அந்த கட்சியில போய் சேர்ந்த சிறுவைகுண்டத்தில் பாட்டி வேலுநாச்சரோட கூட்டம் செய்தி நல்லூர்ல அந்த கூட்டம் முடிஞ்ச உடனே ஒரு முக்கியமான ஒரு ஆள் சொல்லிருக்காரு அந்த பகுதியில் கூட ஒரு அரசு கட்சியுடைய முக்கியமான ஆள் கட்சி கூட்டம் நடத்தல கலெக்டர் மீட்டிங் நடத்திட்டு போயிருக்காங்க தெருவுல போட்டு அப்படின்னு அது கட்சி கூட்டம் கலெக்டர் மீட்டிங் போல நடந்தது தாசில்தார்களை ஆர்ஐக்களை விஓக்களை உட்கார வைத்து ஒரு மாவட்ட ஆட்சியர் மீட்டிங் நடத்துவது போல நாம் தமிழகத்தின் தலைமை சீமான் மக்களை திரட்டி உட்கார வச்சு மீட்டிங் நடத்திருக்காரு சொல்றான் இப்படி எதிர்க்கட்சிகள் ஆளும் கட்சிகள் நம்மளை பார்த்து அஞ்சு நடுங்கி நிக்கிறான் ஒரு டிபேட்டு மக்கள் அரங்கம் அந்த டிபேட்ல அதிமுக சார்பா அண்ணன் இன்பதுறை வந்திருந்தாங்க இன்பதுரை சொன்னது நாங்க பிஜேபி டேக்கிள் பண்ணிடுவோம் ஏன்னா இங்க கூட தான் இருக்கு பிரச்சனை இல்ல திமுக கூட ஏறி அடிச்சிருவோம் இந்த தாவேகா கூட டேக்கிள் பண்ணிடுவோம் உங்களை தாங்க எப்படி டேக்கிள் பண்றே தெரியல நீங்க என்ன பேச போறீங்கன்னு கொஞ்சம் முன்னாடியே சொல்லிருங்கன்றாப்புல சொல்லிடுங்கன்றாப்ல நீங்க என்ன என்ன திட்டமிடுவீங்க யார அடிப்பீங்க எங்களை அடிப்பீங்களா எங்களை அடிப்பீங்களா நாங்க எல்லாரையும் அடிப்போம் அதாவது தமிழ்நாட்டு அரசியல் கட்சிகள்ல சில கட்சி கத்தி வச்சு சண்டை போடுது சில கட்சி வாழ வச்சு சண்டை போடுது இப்ப வாழ் சண்டை கத்தி சண்டை எப்படி போடலாம் ஒரு ஆள் தான் போட முடியும் ஆனா தமிழ்நாட்டு அரசியல் சிலம்பத்தை வச்சு ஆடுற ஒரே கட்சி அது நாம் தமிழ் கட்சி சீமான் மட்டும்தான் சிலம்பருக்கு கையில ஏன் எல்லா பக்கமும் அடிப்போ அதிமுக ரெண்டு அடி திமுக ரெண்டு அடி கம்யூனிஸ்ட் ஒரு ஊம குத்து தாவேக்காவுக்கு ஒரு நாலு குத்து அதிமுக மட்டும் எங்க ரொம்ப அடிக்க மாட்டாருங்க திமுக அடிக்கிறாரு தாவேக்கா அடிக்கிறாரு எல்லாத்தையும் அடிக்கிறா பிஜேபி கூட அடிக்கிறாப்ல ஆனா அதிமுக ரொம்ப அடிக்கிறது இல்லையா அண்ணன்ட்ட ஒரு நல்ல பழக்கம் இருக்கு தாயில்லா பிள்ளைகளை அவர் அடிக்கிறது கிடையாது அது அது சிவகங்கை மண்ணுக்கே உள்ள அது பாசம் தாயில்லா பிள்ளைகளை தலையில அடிக்க கூடாது ஊமை குத்த நாலு குத்து குத்தி விட்டுருவோம் ஒரு கட்சி கூட்டணி வைக்காமல் வெல்ல முடியுமா நாம் எல்லாரும் அண்ணன் சீமானுடைய பேச்சை கேட்டு உணர்வெளிச்சி அடைகிறோம் அறிவு பூர்வமாக சிந்திக்கிறோம் சரிதான் களத்தில் வேறி கொண்டு வேலை செய்கிறோம் ஆனா வெறும் எட்டு புள்ளி ரெண்டு விழுக்காடு தானே இது அதிகாரத்தை அடையுமா இது இது வந்து ஓட்டா கன்வெர்ட் ஆகும் சீட்டா கன்வெர்ட் ஆகுமா இது ரூல் பண்ணுமா இப்படி கேள்வி கேட்கிறாங்க தமிழ்நாட்டு அரசியல கூட்டணி வைக்காம எந்த கட்சியும் வெல்ல முடியாதுப்பா அதிமுக கூட போனா அப்படியே உங்க அண்ணன் ஒரு நாற்பது சீட்டை வாங்கி அதுல நாற்பது முப்பது எம்எல்ஏ அடிச்சு ஒரு துணை முதலமைச்சர் அடிச்சு அப்படியே சட்டசபைகளை போய் உங்க குரலை கரைச்சித்து அந்த தொகுதியை டெவலப் பண்ணி அந்த தொகுதி மக்கள் நல்லது செஞ்சு அது போல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு செய்வோம்னு காட்டி அதிமுக எடப்பாடி போனதுக்கு அப்புறம் அந்த கட்சியை அபகரிச்சு அப்படியே முதலமைச்சர் ஆயிரலாம் இந்த நீ உமி கொண்டு வா நான் அவள் கொண்டு வரேன் ஊதி ஊதி திம்புங்கிற கதையெல்லாம் நாங்க போய் கேள்விப்பட்டோம் இது எவனாவது ஆடி காத்துல அவளு பாண்டு போய் சொல்லு எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆகிறதுக்கோ ஸ்டாலின் முதலமைச்சர் ஆகிறதுக்கோ வேற யாரையும் முதலமைச்சராக தலைவன் கண்ட கேட்க நலத்தில் சாத்தியப்படுத்த வந்திருக்கிறோம் ரெண்டாயிரத்தி பதினொன்று காலகட்டத்தில் காலகட்டத்தில் ஒரு இயக்குனர் ஒரு அரசியல் கட்சியில ஆர்வம் கொண்டு இணைகிறாப்ல இணைஞ்சி அந்த கட்சியில புதிய சிந்தனைகளை பேசுறாரு இதெல்லாம் செட் நாட்டுக்கு இந்த மாதிரி புதிய யோசனை சொன்னா இந்த நாட்டில் ஒரு வய ஓட்டு போட மாட்டான் அப்படிங்கிறாரு ரெண்டாயிரத்தி பதினாறு காலகட்டம் வருது அந்த இயக்குனர் என்ன பண்றாரு தனிச்சு நிப்போம் சுயேட்சை அனுப்போம் சொல்லி சுயேட்சை நிக்கிறாப்ல சுயேட்சை அந்த குறிப்பிட்ட மாநகரத்துக்கு மட்டும் மேயரா தேர்ந்தெடுத்துறாங்க மேயரா உடனே அந்த ஒரு ஆண்டுக்கு ஒரு லட்சம் கொலைகள் நடக்குது நான் அந்த ஒரு லட்சம் கொலைகளையும் கட்டுப்படுத்த கொண்டு எறிகிறான் கொலையாளிகள் தான் நாட்டை ஆள்றான் நேரடியா லாஜிக்கு போவான் லாஜில் இருக்கக்கூடிய அந்த தங்கிப்பாங்க விடுதியில் அவங்களை அடிச்சு விரட்டிட்டு அவங்க காசு பாஸ்போர்ட் பறிச்சு விட்டுருவான் அமெரிக்க தேசம் சொல்லுது இந்த நாட்டுக்கு நீ போக கூடாது தடை விதிக்குது உலக நாடுகள் அந்த நாட்டை பார்த்து பயப்படுது ஆனால் அந்த நாட்டில் வளம் கொளிச்சு கிடக்கு தேயிலை கொளிச்சு கிடக்கு செல்வம் கொளிச்சு கிடக்கு ஆனா கொள்ளையும் கொளிச்சு கிடக்குது கொலை கொளிச்சுக்கிறது கொலையாளிகளை நான் உழைப்பேன் ஒரு பய நம்பல ரெண்டாயிரத்தி பதினெட்டுல நியூ தாட்ஸ் புதிய யோசனைகள் அப்படிங்கிற ஒரு கட்சியை உருவாக்குறான் கட்சியை உருவாக்கி நான் ஆட்சிக்கு வந்தால் இந்த கூலிப்படையை ஒழிப்பேன் என்று சொல்றான் விழுக்காடு வாக்குகளை எடுத்து ஆறு கோடிய தொண்ணூத்தி ஆறு லட்சம் வாக்கள் இருக்கக்கூடிய அந்த நாட்டுல கிட்டத்தட்ட மூன்று கோடி வாக்குகளை பெற்று வெற்றி பெறுறான் வெற்றி பெற்ற உடனே அந்த நாட்டின் தலைநகர் இருந்து சரியா நூறு கிலோமீட்டர்ல உலகத்திலே பெரிய பெரிய ஜெயில கட்டுறான் பெரிய ஜெயில கட்டி எண்பதாயிரம் பேரை ஒரே நாள்ல கைது பண்றான் எப்படி இங்க ஆத்து மல்ல கொள்ளடிக்கிறவன் கனிமூலத்தை கொள்ளடிக்கிறவன அது போல கூலிப்படைய போற கைது பண்றான் கைது பண்ணி அந்த ஜெயில போடுறான் அந்த சிறையில தொலை தொடர்பு கிடையாது மனு பார்க்க முடியாது எந்த விதமான அடிப்படை வசதியும் கிடையாது சிறையில் போட்டலாம் நாடே கொந்தளிக்குது பத்திரிகையால் எழுதுறாங்க இவன் சர்வாதிகாரி இவன் பயங்கரவாதி இவன் கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானவன் எழுதுற ஆமாடா நான் கருத்து சுதந்திரா நான் சர்வாதிகாரா என் நிலத்தை காப்பாத்த எனக்கு வேற வழி இல்லைன்னு போடுறான் திருப்பி தேர்தல் வருது எழுபத்தஞ்சு விழுக்காடு வாக்களை பெற்று இரண்டாவது முறையாகவும் அவனே அந்த நாட்டின் அதிபராக மாறியிருக்கிறான் நாடு எல் சால்விடார் என்கிற வட அமெரிக்க தேசம் ஒரு ஒரு சாதாரண தொலைக்காட்சியில் விளம்பரத்தை எடுத்த இயக்குனரே அந்த நாட்டை ஆளுகிற பொழுது இந்த தமிழ்நாட்டில் அதே காலகட்டத்தில் அதே திரைத்துறை நாம் கட்சியுடைய தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் வெல்ல முடியாதா என்பதை அறிவார்ந்த மக்கள் சிந்திச்சு பார்க்கணும் இன்னைக்கு எல்லாரும் கூகுள் பண்ணி பார்த்தா இப்ராஹிம் ட்ரோடே இப்ராஹிம் ட்ரோடேன்னு தமிழ்ல தேடனா தமிழ்நாட்டின் இப்ராஹிம் ட்ரோடேன்னு ஒரு பேர் வருது ரோடேக்கும் கூடிய அந்த இப்ராஹிம் ரோடேக்கும் நேரடியாக ரத்த சம்பந்தமோ மொழி சம்பந்தமோ கிடையாது ஆனாலும் தமிழ்நாட்டின் இப்ராஹிம் ரோடே என்று தேடினால் வருகிற ஒரு பெயர் நம்முடைய அண்ணன் செந்தமன் சீமான் அதே மாதிரிதான் இப்ராஹிம் ரோடு பெரிய அதிகார வர்க்கம் அந்த அதிகாரத்தை ஒரு முப்பத்தஞ்சு வயது வயசு பையன் இன்னைக்கு பாசா என்கிற அந்த நாட்டினுடைய அதிபராக மாறி இருக்கிறார் தமிழரசன் நம்முடைய களிய பெருமாள் நம்முடைய முன்னோர்கள் ஒரு தமிழ் தேசிய களத்தை உருவாக்கி அதிலே தோற்று போய் வீழ்ந்து போய் அதற்கு பிறகு ஈழத்திலே நம் தலைவன் பிரபாகரன் உலகத்தின் இருபத்தி நாலு நாடுகளை எதிர்த்து ஒரு நாட்டை கட்டமைக்க முயற்சி செய்து வெற்றி பெற்று சூழ்ச்சிகளால் வீழ்த்தப்பட்டானோ அதே போல அந்த புர்கினோ பாசாவிலையும் சங்கரா என்கிற ஒரு புரட்சியாளர் சங்காரா என்கிற ஒரு புரட்சியாளன் பெரிய விதையை போட்டான் பேஸ்மெண்ட் போட்டான் அந்த அடித்தளத்துல இப்ராஹிம் இன்னைக்கு அதிகாரத்தை கைப்பற்றுக்கிறான் இப்ராஹிம் அதிகாரத்தை கைப்பற்றுவது சாத்தியம் என்றால் நை புக்காலே அதிகாரத்தை கைப்பற்றுவது சாத்தியம் என்றால் இந்த நிலத்தில் நம் மன்னன் சீமானும் அதிகாரத்தை கைப்பற்றுவது சாத்தியம் சின்ன பையன் எட்டு புள்ளி ரெண்டு நினைக்காதீங்க கோழியாத்து தாவித்து கதை நமக்காகத்தான் பெரிய பூதம் கோலியாத்தை தாவிது எப்படி வீழ்த்தினாளோ இந்த திராவிட பூதங்களை நாம் இந்த களத்தில் உயர்த்துவோம் வேலுநாச்சியார் மருது பாண்டியர் நமக்கு சாட்சியா இருக்காங்க வெள்ளக்காரன் பெரிய பீரங்கி வச்சிருப்பான் துப்பாக்கி வச்சிருப்பான் வீழ்த்த முடியும் என்று ஒரு பெண்ணரசி நினைச்சிருந்தா நாட்டை மிட்டு எடுத்திருப்பாளா அவள் அது நமக்காக படைக்கப்பட்டதா இப்படி சுபாஷ் சந்திரபோஸ் மிகப்பெரிய பட சுபாஷ் சந்திரபோஸ் படையில என்ன முப்பது கோடி முகமுடியால் பாரதி பாடியது போல முப்பது கோடி பேரும் வெறும் பத்தாயிரம் பேர் தான் வெறும் பத்தாயிரம் பேரை வச்சுக்கிட்டு வெள்ளக்காரனை விரட்டி அடிச்சார் சுபாஷ் சந்திரபோஸ் அதே போலத்தான் இந்த அரங்கில் இருக்கிற நாம் ஒவ்வொருத்தரும் நினைத்தால் எல்லாரும் அண்ணன் கலைஞர் சொன்னாங்க எல்லாரும் சொன்னாங்க முதலமைச்சர் அதுக்கு நமக்கு கேட்கறது நமக்கு நல்லா தான் இருக்கு நம்ம அண்ணன் முதலமைச்சர் நமக்கு கேட்க நல்லாதான் இருக்கு ஆகணும்னு நமக்கு ஆசைதா இருக்கு ஆனால் அதுக்கு நாம் ஒற்றுமையா உழைக்கணும் கட்சிக்குள்ள இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிக்கல்கள் குறித்து நிறைய பேர் பேசினாங்க இது கலந்தாய்வு கூட்டம் கிடையாது யாரை எப்படி இயக்க வேண்டும் என்று அண்ணன் சீமானுக்கு தெரியும் நிறைய பேர் நினைச்சுக்கிட்டு இருக்காங்க சீமானுக்கு சாட்டை வந்து சீமானுக்கு ரொம்ப நெருக்கம் தேவாஸ் சீமானுக்கு ரொம்ப நெருக்கம் பாக்கிராசன் ரொம்ப நெருக்கம் இமாயின் நெருக்கம் இவங்க எல்லாம் சேர்ந்துகிட்டு சீமான்ட வத்தி வச்சு விட்டுறாங்க சீமான்ட போட்டு விட்டு விட்டுறாங்க இவங்க காருக்குள்ள சொகுசா பயணிக்கிறாங்க அந்த காருக்குள்ள ஏறி பயணிச்சாதான்யா தெரியும் உங்களுக்கு யாராவது டயர் செய்தோம் ஒரு ரெண்டு நாள் டிராவல் பண்ணி பாருங்க யாராவது தேவைப்பாடுங்க அந்த பாக்கியராசன் ஒத்துட்டு பாப்புல அது பாடி மட்டும்தான் அழிஞ்சிக்கிட்டு இருக்குது அவர்லாம் செத்து ரொம்ப நாள் ஆச்சு அது பாடி தான் போயிட்டுருக்கு ஹிமாயின் ஆல்ரெடி கூட ஆயிட்டாப்புல நான் கொஞ்சம் உயிர் ஒட்டுக்கிட்டுருக்கேன் எனக்கு பெர்ஃபெக்சன் டு த கோரு எப்பா இதை பண்ணலையா அதை பண்ணலையா இதை பண்ணலையா நைட்டெலாம் பதினொன்றரை மணிக்கு மேலே ஆன்லைனில் நான்லாம் ஆஃப் பண்ணி வச்சிடுறேன் பன்னெண்டு மணிக்கு அண்ணன் விடாருன்னு பயமா இருக்கு ஏய் அந்த வேட்பாளர் என்ன பாச்சு வருவா வருவானா வரமாட்டானப்பா ஐயோ அண்ணன் கூட்டுவாரு முன்னாடி எல்லாம் மேனேஜர் கூட்டுவாருன்னு பயந்துட்டு இருந்த மெடிக்கல் பார்க்கும் போது இப்ப அண்ணன் கூட்டு பன்னெண்டு மணிக்கு மேல போனா அண்ணன் கூட்டுவாரு பயமா இருக்கு என்ன பயம்னா எதுக்கு பயம் வேலை செய்யல அப்படிங்கறதுக்காக கேள்வி கேட்டுக்கொண்டே இயக்கி கொண்டிருப்பாரு அவரை யாராலையும் இயக்க முடியாது துரைமுருகனோ தேவாவோ பாக்கிராசனோ ஹிமாயினோ யாராலையும் அண்ணன் சீமானை இயக்க முடியாது அவரை இயக்கிற ஒரே ஒரு ஆள் அவரை இயக்கிற ஒரே ஒரு ஆள் அவர்தான் அவர் கட்டுப்பாடுகிற குறைந்தபட்சம் பயப்படுகிற ஒரு ஆள் அவருக்கு மட்டும்தான் அவருக்காக இவருக்காகவும் சேர்த்து நாம ஒழிய நம்ம யாராலையும் அவர் திரைப்படத்தில் மட்டும் இயக்குனர் கிடையாது தமிழ் தேசிய இனத்திற்கான இயக்குனர் என்பதை புரிந்து கொண்டு இந்த தேர்தலில் நாம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் வாக்குச்சாவடி நான் சொல்லுது எனக்கு திருச்சியை கொடுங்க இல்ல ஆலங்குடியை கொடுங்க சிறுவனத்தை கொடுங்க அது இல்ல நான் என் ஊர் வீராணத்தில் இருக்கக்கூடிய ரெண்டாயிரத்தி ஐநூறு வாக்குகள்ல என்னுடைய வெற்றி வாக்குச்சாவடியாக என் வாக்குச்சாவடியை வீராணம் என் கோட்டை என் அதே போல எங்க அம்மா பிறந்த சிறுவை தொகுதி எழுப்ப குளத்தக்கூடிய ஆயிரத்தி இருநூறு வாக்குகள்ல அந்த ஆயிரத்தி இருநூறு வாக்குல ஒரு வாக்கு கூட எவனுக்கும் போக கூடாது என்பது என் இலக்கு அதுக்கு நான் என்னத்தே கொட்டுறேன் என்னமோ செய்கிறேன் அந்த ரெண்டு வாக்குச்சாவடி என் பொறுப்பு அதே போல் திருச்சியில் நான் வாழுகிற சண்முகா நகர் பகுதி அதுல கிட்டத்தட்ட ஆயிரத்தி முந்நூறு வாக்கு இருக்கு அதுல நான் என்னுடைய வாக்குச்சாவடி வெற்றி வாக்குச்சாவடி இந்த மூணு தான் என் கடமை மத்தபடி யார் தோத்தாலும் சரி ஜெயிச்சாலும் சரி என் பிரச்சனை கிடையாது இந்த மூணு வாக்குச்சாவடி என் வாக்குச்சாவடி காரைக்குடியை அது தலைகீழே புரண்டு உருண்டு வெடிச்சு செத்தாது காரைக்குடி தொகுதி அது காரைக்குடி மட்டும் கிடையாது காரைக்குடி சிவகங்கை திருப்பத்தூர் மானாமதுரை எல்லாமே அதனால எல்லா தொகுதியிலையும் நம்முடைய வெற்றியை உறுதிப்படுத்துவோம் அதனால நம்முடைய வாக்குச்சாவடியை உறுதிப்படுத்துவோம் நீங்க இங்க இருக்க வெணிலாவோ இங்க இருக்கக்கூடிய சுனந்தாவோ இங்க இருக்கக்கூடிய ஹிமாயினோ யார் இருந்தாலும் நம்ம வாக்குச்சாவடியை நாம் வெற்றி வாக்குச்சாவடியை மாற்றிவிட்டால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நம்மை போல மிகப்பெரிய சக்தி மிகப்பெரிய ஆற்றல் எவனும் கிடையாது இந்த அணில் கவலைப்படாதுங்க அது சிக்ஸிபொய போறதுக்காக தனியா சாட்டின்னு ஒரு கடையை போட்டிருக்கேன் அதுல அணில் சிக்ஸ்டி பைய சூடா போட்டு போட்டு உங்களுக்கு கொடுப்போம் நல்லா சாப்பிட்டு தெம்பா நீங்க வேலை பாருங்க அதை கவலைப்படுத்தவில் அணில் சாப்பிட்டாலும் புரட்டி நேரம் களத்தில் உறுதி கொண்டு கொண்டு வேலை செய்வோம் சொல்லுவோம் யாருக்கும் சின்ன சின்ன சிக்கல் கிடையாதுங்க ஒரே சிக்கல் தான் திமுக இந்த தாவேக்கா இந்த அதிமுக ஒழிக்கணும் அது ஒண்ணுதான் நாம் நமக்கு கட்சிக்கிற ஒரே சிக்கல் அதை வெறி ஒண்ணு வேலை செய்வோம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் ஒவ்வொரு வாக்குச்சாவடி வெற்றியை அண்ணன் சீமானுடைய கரங்களில் ஒப்படைப்போம் நன்றி வணக்கம் நாம் தமிழர்